வணக்கம். செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு ஆறரை கிலோமீட்டரில் ஒரு தொண்ணூற்றி ஆறு சென்ட் பஸ் ரூட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sulurலேருந்துங்க ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. palladam டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரி புத்தூருக்கும் செஞ்சேரி மலைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது அடி வருங்க. சைட் வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு மட்டத்துக்கே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதான் ரோடு பேஸுங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இது தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுக்கு வந்து நூற்றி எண்பது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. இதான் பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. Coimbatore பக்கத்தில் வந்து ஏதாவது வாங்கி ஃபார்ம் லேண்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி மட்டும் வந்துருங்க. அந்த வீடுகளாக பார்த்தீங்கன்னா வீடு வீடு பார்த்தீங்கன்னா ஊரடிங்க. ஊரை ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா வடவாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. யாராவது வாங்கி லே அவுட் போடுற அப்படின்னா தாராளமாக போடலாங்க. ஏன்னா பஸ் ரூட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நூற்றி எண்பது ரோடு பேஸும் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இது வேணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சென்டாக வந்து பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு சென்டாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பஸ் ரூட்டு மேலேங்க செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் sulur சூலூர்லேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இது போல் வந்து வேறு லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்ல மட்டமான பூமிங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து தென்னந்தோப்புங்க. பக்கத்துலேயே வேறு தோப்பு தான் இருக்குதுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தெம்பரம் வந்து ஊரடிங்க. இந்த வீடுகளாக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒட்டியே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. பென்சிங் பண்ணதுக்கு வந்து வடாரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. ரெண்டு பேர் வேணும்னாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறரை கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்தாலும் ஆறரை கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா நாளை நாளைக்கு வந்து நல்ல விலைக்கு ரீசேல் பண்ணலாங்க இந்த பூமிங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. மொத்த விலையாக வந்துங்க அறுபத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா மடி விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இதில் வந்து நீங்கள் ஐம்பது சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக எடுத்திங்கன்னா வந்து அறுபத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக எடுத்தால் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்து கம்மியாக விலை சொல்கிறாங்க. நீங்கள் பிரித்து வாங்குற அப்படி இருந்தால் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சேர்த்து சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. பஸ் ரூட்டு மேலேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. வாங்கி சின்னதாக லேஅவுட் போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா வந்து தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. பிரித்து நீங்கள் ஐம்பது சென்ட்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. செஞ்சேரி மலைக்கு செஞ்சேரி புத்தூருக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலைலேருந்து வந்தாலும் ஆறரை கிலோமீட்டருங்க. palladam டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்க. அங்கேருந்து வந்தாலும் கரெக்டாக ஆறரை கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமி பார்க்க அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு யாராவது கொடுக்குற மாதிரி தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.